உங்க வீட்டுக்கு patta இல்லையா? இந்த கவலையே இனி இல்ல. எப்படி எடுக்கலாம்னு பார்க்கலாமா? patta இல்லாத வீடு வச்சிருக்கிறவங்களுக்கு ஆன்லைன்லயே இனி patta எடுக்க முடியும்னு சொல்லப்படுது. எப்படி தெரியுமா? patta இல்லாத வீடு வச்சிருக்கிறவங்க இனிமேல் ஆன்லைன்ல விண்ணப்பத்தை பூர்த்தி செஞ்சு patta எடுத்துக்கலாம். தமிழகத்தோட காலிமனை பத்திரங்களை பதிவு செய்யறதுக்கோ கள ஆய்வு எதுவுமே மேற்கொள்றதில்ல. ஒரு சில இடங்கள்ல காலிமனைன்னு சொல்லி குறிப்பிட்டு தாக்கலாகிற பத்திரங்களும் கட்டிடங்களும் மறைக்கப்படுறதுனால பதிவுத்துறைக்கு வருவாய் இழப்பு ஏற்பட்டுருது. எந்த இடத்தை வாங்க முயன்றாலும் அந்த இடத்துக்கான 30 வருட வில்லங்க சான்றிதழை சரிபார்க்கணும் மற்றும் குறிப்பிட்ட அந்த சொத்தோட உரிமையாளர் யாருங்கிறத உறுதிப்படுத்துற சான்றிதழும் இதுதான். அதாவது நீங்கள் வாங்க போற நிலம் யார்கிட்ட இருந்து கைமாறி வந்திருக்கு, நீங்க வாங்க நினைக்கிற காலி இடம் வாரிசு பெயர்ல இருக்குதா இல்ல வேற யார் பெயர்லயாவது இருக்குதான்னு அனைத்து விவரங்களையும் தெரிஞ்சுக்க வேணும். காலி மனை வாங்குறப்போ தாய் பத்திரம், ஒரிஜினல் பத்திரம் இருக்குதான்னு கவனிக்கணும். இப்படிதான் அவங்களும் அறிவுறுத்துறாங்க. ஆட்சேபனை இல்லாத இடம்னா patta வழங்குறப்போ குறிப்பிட்ட சதுர அடிக்கு மட்டும் இலவச patta அரசு வழங்குறாங்க. அதை தாண்டி அதிகமா இருக்கிறதுக்கு வழிகாட்டி மதிப்பின் அடிப்படையில தான் அரசு விலை நிர்ணயித்து தொகை வசூலிக்கிற நந்தவனம், ஆனாதினம், தண்ணீர் பந்தல், மண்டபம், மானாவாரி தரிசு, சர்வே செய்யப்படாத இலங்கள், சாவடி, நத்தம், கலவை, தோப்பு, கல்லாங்குத்து, காடு இல்லை பாறை, மலை, கல்லாங்குத்து, மைதானம், திடல், வெட்டுக்குழி, தீர்வை, விதிக்கப்பட்ட மானாவாரி தரிசு போன்ற ஆட்சேபனையற்ற அரசு நிலங்கள்ல குடியிருக்கிறவங்க patta வாங்க முடியும். தெரு, மயானம், சுடுகாடு, கோவில், சாலை மற்றும் நீர்வழி பாதை நிலங்கள்ல எந்த காலத்துக்கும் patta வாங்கவே முடியாது. அது மட்டும் இல்லாம அரசு நிலங்கள்ல எந்த வகையா இருந்தாலும் அதனை வாங்கவே கூடாது. patta இல்லாத எந்த நிலத்தையும் வாங்குறத தவிர்க்கிறது தான் நல்லது. patta இல்லாத வீடு வச்சிருக்கவங்க இனிமே நீங்க ஆன்லைன்லயே விண்ணப்பம் செஞ்சு பட்டாவும் பெற்றுக்கலாம். அதன்படி தமிழக அரசோட தமிழ் நிலம்ங்கிற இணையதளம் மூலமா இல்லைன்னா அருகில இருக்கிற இ சேவை மையம் மூலமாவோ patta கேட்டு விண்ணப்பிக்கலாம். patta மட்டும் இல்லாம மேலும் பல்வேறு சேவைகளையும் இங்கு பெறலாம்னு.